ஆஹ் நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா நம்ம குன்னத்தூர் ஆட்டுச்சந்தையில குர்பானிக்கு அருமையான பொட்டு கடாய் ஒண்ணு வாங்கியிருக்காங்க.
ஏய் ஏய்.
நல்ல கொம்புல இருந்து எல்லாமே அம்சமா இருக்கு, பாக்குறதுக்கு அட்டகாசமான கடா. ஆஹ் தம்பி தம்பி தான் வாங்கியிருக்க. அப்படியே கொஞ்சம் ஏமாந்து முட்டிடுவானாட்டு இருக்கு. தம்பி வணக்கம், எங்க இருந்து வரீங்க?
ஆ, ஓகே. திருப்பூர்ல இருந்து.
திருப்பூர். உங்க பேரு?
வேணாங்க.
இல்ல இல்ல நீ பேசு பேசு. உங்க பேர் என்ன?
பயாஸ்.
பயாஸ். கடா வந்து ரொம்ப போர்ஸா இருக்குன்னு பயப்படுற அப்படி தம்பி. ஆஹ் என்ன ரேட் சொல்லி என்ன ரேட்டுக்கு வாங்குனீங்க இந்த கடாய்?
நாற்பது ரூபா சொல்லி முப்பத்தேழு ரூபாய்க்கு.
முப்பத்தேழு ரூபாய்க்கு. கறி எத்தனை வரும்?
நாற்பது கிலோ.
நாற்பது கிலோ உங்களுக்கு. எப்படி குர்பானிக்கு பரவாயில்லையா ரேட்டு? பரவாயில்ல. பக்ரீத்துக்கா?
ஆ,
குர்பானிக்கு?
அது குர்பானிக்கு.
குர்பானிக்கு. சரி ஓகே. எல்லாத்துக்கும் அப்படியே பக்ரீத் நல்வாழ்த்துக்கள் சொல்லிருங்க.
இனிய பக்ரீத் நல்வாழ்த்துக்கள்.
நீங்க பக்ரீத் நல்வாழ்த்துக்கள். நீங்க எத்தனை படிக்கிறீங்க?
செவன்த்.
செவன்த்து. சரி ஓகேம்மா. அருமையான குர்பானிக்கு வாங்கியிருக்கிற கடா, நல்லா போர்ஸ் அதிகமான போர்ஸ். எங்க பாருங்க, கடாய் பார்த்துட்டே இருக்கலாம் போல் இருக்கு.